அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ஒரு ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த ஜுமா நாள் என்பது சாதாரணமான நாள் கிடையாது. எப்படி மாதங்களில் சிறந்த மாதம் அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோ அதுபோல தான் நாட்களில் சிறந்தது வெள்ளிக்கிழமை அப்படின்னு இருக்குது. ஆனால் இந்த ஜுமாவுடைய தினத்தை நம்ம ரொம்ப ரொம்ப சாதாரணமாக நம்ம கடந்து போகிறோம். ஜுமா நாள் என்பது நமக்கு ஒரு சின்ன பெருநாள் தான். இந்த நாளை நம்மால் முடிஞ்ச அளவுக்கு அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும். இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, நமக்கு காலை முதல் இரவு வரை பரக்கத்தான வானவர்கள் இறங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னும் இந்த நாளில் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் என்பதும் நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த நாளில் ஒரு சின்ன அமல் செஞ்சோம் அப்படின்னா இரட்டிப்பு பலன்களும் நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த ஒவ்வொரு ஜுமா நாளையும் நம்ம அமல்களை கொண்டு நம்ம அலங்கரித்து கொண்டே வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையும் நமக்கு வளமானதாக மாறும். எனவே எந்த ஒரு நாளையும் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களால் முடிஞ்ச அளவு அமல்களை அதிகப்படுத்திக்கிட்டே வாங்க. இதுவே உங்களுடைய துன்பத்தை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கும். இன்னும் இந்த ஒரு அமல் அல்லாஹ்வினுடைய அன்பை உங்களுக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு வசமாகும். நம்ம என்ன விரும்புகிறோமோ அது நமக்கு கிடைக்கும், என்ன விரும்புகிறோமோ அது நடக்கும். எனவே எந்த ஒரு நாளையும் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. ஒவ்வொரு நாளுக்கும் உண்டான சிறப்புகளை நம்ம பயன்படுத்தி நம்ம அமல்களை கொண்டு நம்ம துவாவை கேட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இரு உலகிலும் நம்ம தான் வெற்றியாளராக இருக்க முடியும். அப்படி இன்றைக்கு நம்ம இந்த ஜுமாவுடைய தினத்தில் ஓத வேண்டிய மிக முக்கியமான 6 கலிமாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கலிமாக்களை இன்ஷா அல்லாஹ் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு ஜுமா முடித்த அதே இடத்துல இருந்து நீங்கள் கட்டாயமாக 3 முறை ஓதிக்கோங்க. இதனுடைய பரக்கத்தின் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நற்செய்திகள் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சின்ன அமல் அப்படிங்கிறது நன்மையை நம்ம நாடக்கூடிய ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. நன்மை மட்டும்தான் நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தாலா நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம எப்படிப்பட்ட விஷயங்களுக்காக காத்துட்ருக்கிறோமோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு அமலாகவும் இருக்குது. எனவே இந்த ஒரு நாளில் இந்த அமல்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படிப்பட்ட அந்த மகத்துவமான 6 கலிமாக்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவும் இன்றைக்கு எப்படிப்பட்ட அமல்கள் செய்யணும் அப்படின்னா, நம்ம கட்டாயமாக இந்த பெருநாள், இந்த ஜுமாவுடைய நாள், இந்த பரக்கத்தான ஒரு நாளில் கண்டிப்பாக இஸ்திக்ஃபார் செய்யணும். அடுத்தது கட்டாயம் நம்ம எல்லோருமே குறைந்தது 300 தடவையாவது சலவாத்து ஓதணும். அடுத்தது இந்த நாளில் சிறந்த கலிமாவை நம்ம ஓதணும். அடுத்தது இந்த நாளில் அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை நம்ம ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த 4-5 விஷயங்களை நம்ம பீரியட்ஸில் கூட தாராளமாக ஓதலாம். அதனால் அவங்களுக்கும் இந்த அமலுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இருக்கக்கூடாது. இந்த அமல் யார் வேணும்னாலும் செய்யலாம். இன்னும் இந்த ஒரு 4 அம்சங்கள் அப்படின்னு பார்த்தா இது துவாக்கள் கபூலாகக்கூடிய அம்சமாகவும் நமக்கு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒன்றை எடுத்து நம்ம கேட்டாலே நம்முடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். ஆனால் இந்த நாளையும் சேர்த்து ஒரு சிறந்த பெருநாளில், அதுவும் அல்லாஹ் தஆலா தீர்மானித்த சிறந்த மாதத்தினுடைய ஒரு ஜுமாவுடைய தினத்தில் ஓதணும் அப்படின்னா, அதுவும் எப்படி துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் இந்த ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு அல்லது அசருடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய நற்பலன்கள் நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏராளமான நற்பலன்களையும் நற்செய்திகளையும் குவிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ அந்த 6 கலிமாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜஸல்லாஹு அன்னா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மாஹுவ அஹ்லுஹு. இந்த ஒரு சலவாத்தை பற்றி நம்மள பலருக்குமே தெரியும். இந்த சலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா ஒரு முறை ஓதனா 70,000 வானவர்கள் 1000 வருடங்கள் நம்முடைய நன்மைகளை எழுதி கொண்டே போவாங்களாம். அந்த அளவு சிறப்பு இந்த சலவாத்துக்கு சொல்லப்படுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்களுடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தக்கவாறு சலவாத்தை பொழிவாயாக அப்படிங்கிறது தான். அதனால் இந்த ஒரு சிறந்த சலவாத்தை இன்றைக்கு 3 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது சிறந்த இஸ்திக்ஃபார், துஆக்கள் கபூலாகக்கூடிய இஸ்திக்ஃபார். ஏன்னா இந்த இஸ்திக்ஃபாரில் அல்லாஹ்வினுடைய 2 திருநாமங்கள் இருக்குது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு இலைஹி. சிறந்த இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் அப்படின்னாலே அல்லாஹுக்கு பிரியமானது. அது ஒரு வார்த்தையை கொண்ட இஸ்திக்ஃபாராக இருந்தாலும் சரி, அதுலேயும் இது துஆக்கள் கபூலாகக்கூடிய அம்சம் கொண்டது. இந்த ஹய்யுல் கய்யூம் அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு திருநாமம் கிடையாது. இதுதான் இஸ்முல் ஆலம். எனவே இந்த இஸ்திக்ஃபாரையும் நீங்கள் 3 முறை ஒதிக்கோங்க இன்றைய தினம். அடுத்தது சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயர் யாதல் ஜலாலி வல்லிக்ராம், மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே. இந்த திருநாமமும் இஸ்முல் ஆலம்னு தான் சொல்லப்படுது. நபி அவங்க சொல்லியிருக்காங்க, யார் இதை 3 முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேட்குறீங்களோ அல்லாஹ் தாலா அவர்களுடைய தேவைகளை கபூலாக்காமல் விடமாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே கட்டாயம் இந்த திருநாமங்களை நீங்கள் 3 முறை சொல்லுங்கள். அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். சிறந்த களிமா, மகத்தான களிமா. நம்முடைய ஒட்டுமொத்த தேவைகளையும் இம்மை மறுமை அனைத்து தேவைகளையும் நமக்கு உடனுக்குடன் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்த ஒரு களிமா. இது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு களிமாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த களிமாவையும் நீங்கள் 3 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஆயத்தே கரீமா, சங்கை பொருந்திய ஆயத் அப்படின்னு அழைக்கக்கூடிய மகத்துவமான ஒரு களிமா.
இதனுடைய சிறப்பு சொல்லி முடிக்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லோருமே ஓதி பலனடைஞ்சிருக்கோம். யாருமே இதுவரை ஓதி எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லவே முடியாது. இதை எத்தனை முறை ஓதினாலும் நமக்கு பலன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மகத்தான ஒரு திருக்குரானுடைய வசனத்தை நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயித்துல இருந்து ஓதிய அல்லாஹ்வும் ரசூலும் வாக்குறுதி கொடுத்த அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துவாவை மட்டுமல்ல, இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு அடியாருடைய துவாவையும் நான் கபூலாக்குவேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க? முஃமினான மக்கள், முஸ்லிமான மக்கள் யார் இதை ஓதி கேட்டாலும் அவர்களுடைய துவாக்கள் நிராகரிக்கப்படாது அப்படின்னு நபி அவங்களும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. எனவே இந்த ஆயத்தை கரீமாவையும் இன்றைய தினம் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சிறந்த களிமா, ஏராளமான நன்மைகளை குவிக்கக்கூடிய ஒரு களிமா. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. அல்லாஹ் இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா தாராளமாக நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் வழங்குறான். நம்ம கேட்கறத விட சிறந்ததை வழங்குறான். இதனுடைய நன்மையும் சொல்லி முடிக்க முடியாது. தர்மம் செய்த நன்மைகள் கிடைக்குது, இன்னும் ஹஜ் உம்ரா செய்த நன்மைகள் கூட கிடைக்குது, இன்னும் சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படுது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு உஹது மலையை விட அதிகமான அளவிற்கு தர்மம் செய்த நற்கூலி அல்லாஹ் தர்றான். இன்னும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு 100 தேவைகள் கபூலாக்கப்படுது, 100 நன்மை எழுதப்படுது, 100 பாவம் மன்னிக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய சிறப்பும் நம்மால் சொல்லி முடிக்கவே முடியாது. நம்ம ஜுமாவுடைய தினத்தில் ஓத வேண்டிய மிகச்சிறந்த ஒரு வார்த்தை அப்படின்னா அது இந்த களிமா தான். இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் தனித்தனியாக திக்ரு செஞ்சாலே இந்த நாளினுடைய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் நம்மால் அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு சொல்லப்பட்ட துவாக்கள் கபூலாகக்கூடிய அத்தனை அம்சங்களும் கொண்ட இந்த 6 திக்ரையும் இன்றைய தினம் ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்னாடியோ அல்லது அசருடைய தொழுகைக்கு பின்னாடியோ நீங்கள் ஓதி முடிங்க. அதற்கு பிறகு பாருங்கள், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நற்செய்திகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் மகத்துவமானது. இன்னும் அரபி ஓத தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த 6 கலிமாக்களையும் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.